நிலையான சொந்தம் நீதானே என்றும் நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. கடலான நீயும் நதியான நானும் இணை சேர அருள் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உனையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உனையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் நீ இன்றும் நிலையான சொந்தமே. ஹை குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாப்பியாக இருக்கீங்களா குட்டீஸ்? ரொம்பவே சூப்பராக ஏசப்பா நமக்கு இந்த ஒரு புதியதொரு வாரத்தை கொடுத்து இந்த புதியதொரு நாளை நம்ம காண்பதற்கு நமக்கு கிருபை செஞ்சுருக்காங்க குட்டீஸ். ஏசப்பா நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னு நம்ம கேட்குறது அந்த நிமிஷத்தில் ஒரு ஒரு நாளையும் நம்ம புதிது புதிதாய் காண்பதற்கு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எத்தனையோ பேருக்கு அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாலும் கூட ஏசப்பா நம்மளை அவருடைய கிருபையினாலும் அவருடைய இரக்கத்தினாலும் நிரப்பினாலும் மட்டும்தான் நம்மளால் ஒரு ஒரு நாட்களையும் நம்ம கடந்து வர முடியுது குட்டீஸ். ஸோ நமக்கு ஏசப்பா மிராக்கல்னா பெருசாக பண்ணணும் அப்படின்னு இல்லை, நமக்கு டெய்லி டெய்லி அவருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, நமக்காக அவர் மிராக்கல் பண்ணிட்டு இருக்கிறாரு குட்டீஸ். ஸோ அவர் நம்மளுடைய லைஃப்பில் நிலையான சொந்தமாக இருக்கணும். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு பாடலோடு நம்ம தொடங்கியிருக்கிறோம், அப்படிதானே? நம்மளுடைய லைஃபு அவரோட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்து சொல்கிற ஒரு பாட்டு தான் குட்டீஸ் இந்த பாட்டை. இந்த பாட்டை பாடும்போதே நம்ம அவரிடத்துல எப்படி உறவு வச்சிருக்கிறோம், ஆனால் உண்மையிலேயே அவர் நம்மகிட்ட இருந்து எப்படி உறவை எதிர்பார்த்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறத ஒரு ஒரு ஆழமாக உணர்த்துற ஒரு பாடல் தான் குட்டீஸ் இது. அதில் எனக்கு ரொம்பவே புரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே.
நம்மளும் அவரும் எப்படி இருக்கணும் அப்படின்னா ஒண்ணுக்கு ஒண்ணு பிணைஞ்சு இருக்கணுமா. நம்மளுடைய ஆத்மாவுக்கு ஆதாரம் அவர்தான் குட்டீஸ். நம்ம விட்டுட்டு இருக்கிற உயிர் மூச்சு அவருடைய உயிர் மூச்சு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஸ்ட்ராங்காக நம்ம என்ன பண்ணணும், பிலீவ் பண்ணணும், ஸ்ட்ராங்காக பிடிச்சுக்கிடணும். ஏசப்பா கிட்ட நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸ்லேயே இருந்து எனக்கு இது வேணும், ஏசப்பா பார்த்துக்கோங்க, ஏசப்பா இதை கொடு, இதெல்லாம் தாண்டி ஏசப்பா நான் என்னுடைய சுமைகள் என்னுடையதே கிடையாதே, நீங்க தானே அதை எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நீங்க தான் நீ சும்மா இருன்னு சொல்லியிருக்கிறீங்க, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறீங்க. அப்போ நீங்களும் நானும் வேற வேற கிடையாதுல்ல டாடி, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சு இருக்கிற உயிரா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம எப்போ ஏசப்பா மேல அவ்வளவு ஆழமா அன்பா உறுதியா நம்ம இருக்கிறோமோ குட்டீஸ், நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப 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 சேஃபா இருக்குது. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கிறதுக்கு நம்ம நம்மளையும் நம்மளுடைய நம்ம குடும்பங்களையும் நம்ம தயார்படுத்திட்டு இருக்கிறோம்னு அர்த்தம் குட்டீஸ். ஆனா நம்மளே அவரை விட்டு டிஸ்டன்ஸ்ல இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அப்போ நம்ம யாருக்கெல்லாம் வேண்டிக்கிறோமோ எப்படி குட்டீஸ் அது ஏசப்பாவுடைய செவிகளுக்கு போய் சேரும். ஏன்னா நம்ம அவரிடத்துல என்ன பண்ணியிருக்கணும், பிணைக்கப்பட்டிருக்கணும், நம்ம அவரோட இணைந்திருக்கணும், நம்மளும் அவரும் கை கோர்த்திருக்கணும். அந்த மாதிரிலாம் இல்லை, நம்மளும் அவரும் ஒன்னோட ஒன்னா பிணைக்கப்பட்டிருக்கணும் குட்டீஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க அந்த கொடியும் கிளைகளும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும், ஒன்னோட ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு என்ன பண்ணிருக்கும், அப்படியே சிக்கி சிக்கி இருக்கும். நீங்க அதை பிரிச்சே பார்க்க முடியாது, அதை பிரிச்சு நீங்க தனித்தனியா எடுக்கவே முடியாது. அப்படிதானே குட்டீஸ்? அப்படிதான் நமக்கும் ஏசப்பாவுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் இருக்கணுமா. ஸோ இந்த நாள்ல நம்மளை நம்மளே யோசிச்சு பார்ப்போமே, நமக்கும் அவருக்குமான பாண்டிங் எப்படி இருக்குது. ஸோ ஒருவேளை நமக்கும் அவருக்குமான பாண்டிங் இருக்கும், அதுக்காக நமக்கு அவரிடத்துல ஃபெய்த் இல்லைன்னா இல்லை. ஆனா அந்த பாண்டிங் நம்மளும் அவரும் கை கோர்த்துட்டு இருக்கிற பாண்டிங்கா இல்லாம நம்ம அவரோட முழுமையா பிணைக்கப்பட்ட பாண்டிங்கா இருக்கணுமாங்க குட்டீஸ். அப்படிப்பட்ட ஏசப்பா எதுக்காக நம்ம அவரோட பிணைக்கப்படணும் கேட்பீங்கல்ல. நம்ம எல்லா இடங்கள்லையும் எதுக்கு பண்ணணும், எதுக்கு செய்யணும், ஏன் ஏன் நிறைய இடத்துல கேட்போம்ல. இப்ப இதுக்கும் ஒரு கொஸ்டின் வரும், எதுக்கு அவர் கையை நான் பிடிச்சிருந்தாலே என்னை அவர் கைவிட மாட்டாருல்ல, கையை இறுக அவர் பற்றி பிடிச்சிருக்கிறாருல்ல, நான் ஏன் அவரோட பிணைக்கப்பட்டிருக்கிறனும் அப்படிங்கிற கொஸ்டின் நமக்கு எல்லாருக்குமே வரும். அப்படிதானே குட்டீஸ்? ஏன் அப்படின்னா அவர் நம்மளை பலப்படுத்துறாராம் குட்டீஸ். அந்த கொடியும் கிளையும் இணைஞ்சிருக்கும் போது ஏதோ ஒரு கிளை ஏதோ ஒரு கொடி வீக்கா இருந்துச்சுன்னா கூட அது துவண்டு போய் விழ முடியாது. ஏன்னா அது இறுக பிணைக்கப்பட்டிருக்கும் போது என்ன காற்று, என்ன புயல், என்ன சூழ்நிலை அடிச்சாலும் கூட அந்த கொடியையும் கிளையையும் ஸ்ட்ராங் ஆக்குறது ஒன்னோடு ஒன்று பிணைக்கப்பட்டதுனால மட்டும்தான் குட்டீஸ். அப்போது இந்த நாளில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும், நம்ம இந்த உலகப்புறமான சூழ்நிலைகளை கடந்து வரணும் அப்படின்னா நம்ம அவருடைய கைகளை பிடிச்சிட்டு இருந்தால் மட்டும் போதாது, அவரோட பிணைக்கப்பட்டிருக்கணும். ஸோ அதனால தான் அவரும் சொல்கிறாரு, நீ தைரியமாக இரு, ஏன்னா நான் உன் கையை மட்டும் பிடிச்சிட்டு இருக்கல, உன்னை என்னோடு பிணைச்சு கொள்றதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீ என்னிடத்துல வந்துரு. நீ இந்த உலகப்புறமான சூழ்நிலைகளை கண்டு இங்கே இருக்கிற போராட்டத்தை பார்த்து இல்லை இங்கே இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் நினச்சி நீ பயந்து சோர்ந்து வீழ்ந்து போயிடாத, ஏன்னா நான் உன்னை வீழ்ந்து போக விட மாட்டேன். ஸோ நான் எப்பயுமே நான் உன் கூட இரு அப்படிங்கிற உண்மையை நமக்கு ரொம்ப அழகாக இன்னைக்கு ஒரு வசனத்தின் மூலமாக விளக்குறாரு. ஸோ இந்த வசனத்தை நம்ம கேட்கும்போதே நம்மளுக்குள்ள ஒரு தைரியம் வரணும். ஏன்னா நம்ம தனியாள் கிடையாது, நம்ம யாரோட பிணைக்கப்பட்டிருக்கிறோம்? ஏசப்பாவோட பிணைக்கப்பட்டிருக்கிறோம். நியாயாதிபதிகள் 6:12 படியா பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோட இருக்கிறார் அப்படிங்கிற வசனத்தை இன்னைக்கு நமக்கு ஏசப்பா கொடுத்துருக்குறாங்க. அவர் நம்மளோடு பிணைக்கப்பட்டிருக்கும் போது, நம்ம அவரோடு பிணைக்கப்பட்டிருக்கும் போது எந்த ஒரு சோதனைகளும் சோர்வுகளும் வந்தாலும் கூட நம்ம துவண்டு வீழ்ந்து போக போகிறது கிடையாது. ஏன்னா அவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ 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 வெறும் லேசான ஆள் கிடையாது, நீ வெறும் சோர்வுக்குரிய ஆள் கிடையாது, நீ பராக்கிரமசாலி, நீ தைரியசாலி, ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன்ல அப்படின்னு இந்த நாளில் நம்மளை பலப்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம சோர்ந்து போகக்கூடிய ஆள் கிடையாது, அதற்கு நம்ம டிசர்வ் கிடையாது. ஏன்னா நம்மளை ஏசப்பா என்ன சொல்கிறாங்க, நீ பராக்கிரமசாலி, நீ அவ்வளோ பெரிய தைரியசாலின்னு நம்மளை பார்த்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட இந்த நாளில் ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக நன்றியப்பா. தகப்பனே, எங்களை பலப்படுத்துகிற தேவன் நீங்கள், எங்கள் உயிருக்கு உயிர் மூச்சான தேவன் நீங்கள். உம்முடைய கரங்களில் எங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் உமது கரங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்கள் பார்த்துக்குவீங்க டாடி, எங்களோட நீங்கள் இருக்கீங்கங்கிற நம்பிக்கை எங்களை எப்போயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்கும். இந்த நாள்லையும் கூட எங்களை பலப்படுத்தும். ஆமென்.